இயேசுவோடு நடந்த 12 அப்போஸ்தலர்களும் தங்கள் விசுவாசத்திற்கான இறுதி விலையைச் செலுத்தினர். பேதுரு ரோமில் தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டார். தனது எஜமான் இறந்ததைப் போல இறக்க தகுதியற்றவர் என்று உணர்ந்தார். முதல் அப்போஸ்தலன் யாக்கோபு ஏரோது ராஜாவின் கட்டளைப்படி வாளால் தூக்கிலிடப்பட்டார். கிரேக்கத்தில் யனை வடிவ சிலுவையில் ஆண்ட்ரு சிலுவையில் அறையப்பட்டு தனது இறுதி மூச்சு வரை பிரசங்கித்தார். இந்தியாவில் தாமஸ் நற்செய்தியை பகிர்ந்து கொண்டிருந்த போது ஈட்டியால் குத்தப்பட்டார். பிலிப் துருக்கியில் சிலுவையில் அறையப்பட்டார். ஆர்மேனியாவில் பார்த்தலோமியு உயிருடன் தோலுரிக்கப்பட்டார். எத்தியோப்பியாவில் மத்தேயு வாளால் இறந்தார். சிறிய யாக்கோபு கோவிலிலிருந்து தூக்கி எறியப்பட்டு தடிகளால் அடிக்கப்பட்டார். சீமோன் பாதியாக வெட்டப்பட்டார். தாடியஸ் அம்புகளால் சுடப்பட்டார். மத்தியாஸ் கல்லெறிந்து தலை துண்டிக்கப்பட்டார். நாடு கடத்தப்பட்ட போது யோவான் மட்டுமே இயற்கை காரணங்களால் இறந்தார். அவர்களின் மரணங்கள் ஆரம்பகால திருச்சபையின் விதைகளாக மாறிய பண்டைய உலகம் முழுவதும் கிறிஸ்தவத்தின் வளர்ச்சிக்கு நீர்ப்பாசனம் செய்த தியாகிகளின் ரத்தம். எதற்காக நீங்கள் இறக்க தயாராக இருப்பீர்கள்?